om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளை, இப்போது உன்னை புரிந்து கொள்ளாமல் பேசக்கூடிய மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்களும் எந்த உண்மையையும் புரிய வைப்பதற்காக நீ எதுவும் முயற்சி செய்ய வேண்டாம். எல்லாமே தானாக நடக்கும் என விட்டுவிடு. உன் வாழ்வில் எது எப்போது நிகழ வேண்டுமோ அதை அப்போது அப்படியே நான் முறையாய் சிறப்பாய் நடத்தி கொடுப்பேன். புரிந்து கொள்ளாத மனிதர்களிடத்தில் அன்பு மட்டுமல்ல, உண்மையும் ஊமையாகத்தான் இருக்கும். இப்போது நீ எந்த விஷயத்தை பற்றியும் ஆழமாக சிந்தனை செய்யவும் வேண்டாம், அவசரமாக முடிவெடுக்கவும் வேண்டாம். கொஞ்சம் தள்ளி போடு. உன் மனதில் எப்படி இப்போது பிரச்சனைகள் உன்னை ஆக்கிரமித்து அலைக்கழிக்கிறதோ, இப்போது எந்த கவலையெல்லாம் உன்னை அலைபாய வைத்து துடிக்க வைக்கிறதோ, அது எல்லாவற்றையும் நான் சரி செய்வேன். கொஞ்சம் பொறுமையோடு இரு என் செல்வமே. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்பது வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் உனக்கான ஆறுதல் வார்த்தைகள் கிடையாது. உன் அப்பன் முருகனின் தெய்வ வாக்கு. நான் சொல்வது போல எல்லா அற்புதங்களும் உன் வாழ்வில் நிகழும்படி செய்யத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். இப்போது இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? பணம் மட்டும் இருந்துவிட்டால் போதும், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. பணம் இல்லை என்றால் அவர்கள் யார் என்பது மற்றவர்களுக்கு தெரியாது. ஏனெனில் இப்போது இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் யார் வசதியோடு இருக்கிறாரோ அவரைத்தான் தேடி போய் பேசுகிறார்கள். பணம் இல்லாதவன் எங்கு அவசர ஆத்திரத்திற்கு நம்மை தேடி வந்து விடுவானோ என அவனை பார்த்தால் கூட பேசாமல் கண்டும் காணாமல் கடந்து போகக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ இப்போது நடந்த இந்த சின்ன விஷயத்திற்காக கவலைப்படுகிறாய்? பொறுமையாக காத்திரு. நான் சொல்வது எல்லாமே இன்று நிச்சயமாய் பலிக்கத்தான் போகிறது. உனக்கான புண்ணியத்தின் பலனாக பல நல்ல விஷயங்களை உன் வாழ்வில் நடத்தி கொடுக்க தயாராக வந்துள்ளேன். உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி இதுவரை நீ நடந்து கொண்டதே கிடையாது. ஆனால் உன்னையும் மற்றவர்கள் கண்ணீர் சிந்த வைக்கிறார்கள் என்பதை நினைக்கும் போதுதான் ஒரு அப்பாவாக என் மனம் கவலைப்படுகிறது. உன்னை விட்டு விலக வைப்பவர்களுக்கு பாரமாய் இருப்பதை காட்டிலும் அவர்களை பாராமுகமாய் இருந்து பார். உன் மதிப்பு உனக்கும் தெரியும், அவர்களுக்கும் தானாகவே புரிய வரும். உன்னை போய் ஏன் விலக்கி வைத்தோம்? இவ்வளவு திறமையா உன்னிடம் இருக்கிறது, எப்படியெல்லாம் உன்னை மட்டமாக நினைத்து விட்டோம் என அவர்களே தன் தவறை உணர்ந்து உன்னிடம் தேடி வந்து பேசி அவர்களுக்கான உதவியை உன்னிடம் கேட்கக்கூடிய வகையில் நீ உயரத்தான் போகிறாய். உன்னிடம் செல்வம் இருந்தால் அதன் மூலமாக 4 பேருக்கு உதவி செய்வதென்பது மிகப்பெரிய நன்மைகளை உனக்கு கொடுக்கும் என்பதை மறவாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ வாழ்வதற்கு தயாராகவும் எந்த சூழ்நிலையையும் சந்திப்பதற்கு தயாராகவும் இருக்க வேண்டும். அதற்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அவசியம். இப்போது ஏன் நீ தேவையில்லாமல் மனக்கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? எல்லாவற்றையும் சரி செய்யும் பொறுப்பை இந்த பழனி முருகன் என்னிடம் கொடுத்துவிடு. உனக்கான தன்னம்பிக்கையும் துணிச்சலையும் மட்டும் உனக்குள் வைத்துக்கொள் என் செல்வமே.
எப்போது என்ன நடந்தாலும் எல்லாமே சரியாகும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை வீழ்த்தவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. இந்த உலகில் இருக்கக்கூடிய பிறவிகள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள்? குழந்தை பிறக்கும் போது சிரிப்போடு வரவேற்கிறார்கள். மனிதன் இறக்கும் போது அழுகையோடு வழி அனுப்பி வைக்கிறார்கள். அப்படி சிரிப்போடு வரவேற்று அழுகையோடு வழி அனுப்பி வைக்கும் மனிதர்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நீ யாரிடம் போய் எதை கேட்கப் போகிறாய்? யாரும் யாருக்கும் எதையும் கொடுக்கக்கூடிய மனநிலையிலும் இல்லை, யாருக்கும் உதவி செய்யக்கூடிய எண்ணத்திலும் இல்லை. அப்படி இருக்கும்போது உன்னுடைய எதிர்பார்ப்புகளை மட்டும் நிறைவேற்றக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவர்களாகவா இங்கு உள்ளவர்கள் இருக்கப் போகிறார்கள்? யாரிடமும் எதையும் நீ எதிர்பார்க்க வேண்டாம். உனது எண்ணம் என்ன, உனது எதிர்பார்ப்பு என்ன, உன்னுடைய ஆசைகள் என்ன, உன்னுடைய கனவு என்னவென எல்லாமே நான் அறிவேன். அதை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். இடைவிடாத மழை போல இப்போது உன் வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இடைவிடாமல் இருக்கிறதே என நினைக்காதே. அந்த மழையிலிருந்து உன்னை காக்கும் குடையாக உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். தடைகளாய் இருக்கிறதே, எப்போது எதை செய்தாலும் ஒரு விஷயமும் முடிவுக்கு வரமாட்டேன் என்கிறதே. ஆனால் பிரச்சனைகள் மட்டும் நித்தமும் வருகிறது. நல்லது எதுவுமே நடக்கவும் இல்லை, முடியவும் இல்லை. இதுதானே உன் மனவேதனை. தடைகளே இல்லாத வாழ்க்கையில் மனிதன் நிம்மதியாய் இருக்க முடியாது என்பது உனக்கு தெரியுமா? தடைகளே இல்லாவிட்டால் மனிதனுக்கு எல்லாமே நினைத்தபடி நல்லதே நடந்துவிட்டால் நிதானத்தை இழந்து அகந்தைக்கும் ஆணவத்துக்கும் ஆளாகி விடுவான். அதனால்தானே அவ்வப்போது மனித வாழ்க்கையில் நான் பிரச்சனைகளையும் தடைகளையும் உருவாக்குகிறேன். நீ தர்மம் தேடி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக மாறிவிட்டால், உன்னை தேடி உதவி தேடி வரக்கூடிய மனிதர்கள் அதிகமாகிவிட்டால் உன் வாழ்வில் எல்லா நல்லதும் நடக்கும். அப்படிப்பட்ட மனம் உனக்கு இருக்கிறதா? உனக்கு நான் செல்வத்தை வாரி வழங்கினால் உனக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணம் வருமா என இப்போது உனக்கான சோதனை காலத்தை கொடுக்கப் போகிறேன். நீ எப்படி நடந்து கொள்ளப் போகிறாய், உனது செயல் எப்படி இருக்கப் போகிறது என்பதை பொறுத்துதான் இனிமேல் உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கப் போகிறேன். இதுவரை நடந்ததை நினைத்து நீ சற்றும் கவலை கொள்ளாதே. இனிமேல் நடக்கப் போவதெல்லாம் உன் வாழ்க்கைக்கான நல்லதாகத்தான் இருக்கும். இந்த உலகத்திலேயே நீரே இல்லாமல் வேரே இல்லாமல் வளரக்கூடிய ஒரே செடி என்ன தெரியுமா? அன்புதான். அப்படிப்பட்ட அன்பு என்பது பல்கி பெருகி பல மரங்களாக விதைகளாக வளர வேண்டும். நீ ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய அன்பு என்பது அவர் மூலமாக 10 பேருக்கு போய் சேரும். அதனால்தான் முதலில் உதவி செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. உன்னிடம் உதவி செய்ய பெற்றவர் நிச்சயம் வேறு யாருக்காவது உதவி செய்வார். இப்படியே மனித மனங்களில் அன்பும் இரக்கமும் கருணையும் உண்டாகும். அதற்கான முதலாளாக நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நீ எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக இருக்கிறாய். இன்னும் உதவி செய்யக்கூடிய ஆளாக மாறு. உனக்கு தேவையானதையும் நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் வசதி வாய்ப்பையும் நான் உனக்கு கொடுக்கிறேன். உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. வியர்வை துளியும் கண்ணீர் துளியும் உப்பாக இருந்தாலும் அதன் மூலமாக தானே பல மனிதர்களின் வாழ்க்கை இனிப்பானதாக மாறுகிறது.
அப்படிதான் நீ விட்ட கண்ணீர் துளிகளுக்கெல்லாம் பலனாக உன் வாழ்க்கையை இனிமை நிறைந்ததாக நான் மாற்ற முடிவெடுத்துள்ளேன். இனி எதற்காகவும் நீ கவலை கொள்ள வேண்டாம். ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்பது இந்த உலகில் முக்கியமல்ல. கோடிக்கணக்கான மனிதர்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் எந்த மனிதன் தான் வாழும் காலங்களில் மற்றவர்களுக்கு பயன்படும்படியாய் வாழ்ந்தான் என்பதுதானே முக்கியம். உன் மனசாட்சிக்கு பயந்து நல்லவனாக நேர்மையாக நீ வாழ்ந்தால் போதும். யாருக்கும் விளக்கம் சொல்லவோ யாரை பார்த்தும் பயப்படவோ அவசியமில்லை. நீ வாழும் இந்த காலத்தில் உன்னால் நல்லது நடந்தது என யாராவது ஒருவர் சொன்னாலும் போதும், அது நிச்சயம் உனக்கான நன்மைகளையும் நல்வாழ்க்கையையும் அமைத்துக் கொடுக்கும். நிலையே இல்லாத இந்த உலகத்தில் மனிதர்கள் ஏன்தான் தேவையில்லாமல் போட்டி பொறாமையும் சண்டையும் கூச்சலும் போடுகிறார்கள் என்றே எனக்கு புரியவில்லை. எப்போது யாருடைய வாழ்க்கை முடியும், அடுத்த நொடி என்ன நடக்கும் என தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மனிதர்கள் எதற்காக தான் மற்றவர்களை ஏமாற்றுகிறார்களோ, எதற்காக தான் மற்றவர்களிடம் ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் நடந்து கொள்கிறார்களோ, எதற்காக தான் மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கிறார்களோ என எனக்கு புரியவில்லை. அவரவர்களுக்கு உண்டான மனதிற்குள் நல்லதும் இருக்கிறது, கெட்டதும் இருக்கிறது. ஆனால் ஒரு சிலர் நல்லதை விட கெட்டதையே அதிகமாக பிடித்து வைத்துக்கொண்டு அதன்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் எல்லா மனிதர்கள் மனதிலும் நல்ல எண்ணங்களையும் நல் செயல்களையும் உருவாக்குவதற்காக உன்னை தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. உனக்கு கெட்டது செய்தவர்கள் அதற்கு உரிய தண்டனையை பெறுவார்கள். எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நீ இன்னும் நல்ல பிள்ளையாக மாற வேண்டும். உன்னை தேடி உதவிகள் தேடி வருபவர்களிடம் அவர்களுக்கு உன்னால் முடிந்தளவு உதவிகளை செய். உனக்கான உதவியை உன் அப்பன் முருகன் நான் செய்வேன். இப்போது உன் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை நிம்மதியாய் சந்தோஷமாய் நான் வாழ வைப்பேன். om muruga.